ஹாய் நண்பர்களே, நலம் 360 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, நம்ம தமிழ் வீட்டு மரபில் ஒரு முக்கியமான இடம் பெற்றிருக்கிற தேங்காய் பால் பற்றி தான். இது சமைக்கிறதுக்கு மட்டும் இல்லைங்க, நம்ம உடம்புக்கு எவ்வளோ பெனிஃபிட்டாக இருக்குன்னு நம்ம இப்போ பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி நலம் 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல தேங்காய் பால்னால் என்ன, அது எப்படி செய்கிறது? தேங்காயை நல்லா துருவி அதில் கொஞ்சம் நீர் சேர்த்து நன்கு பிழிந்தெடுக்கிற பால் தான் தேங்காய் பால். இப்போ இந்த தேங்காய் பால் உடம்புக்கு என்னென்ன நல்லது தருதுன்னு பார்க்கலாமா? உடல் எடையை கட்டுப்படுத்த உதவுது. தேங்காய் பால் குடித்தா உடம்புக்கு நல்ல கொழுப்பு மட்டும்தான் கிடைக்கும். இதில் மெடியம் செயின் ஃபேட்டி ஆசிட் உடனடியாக எரியுது. அதனால் உடல் எடை கூடவே கூடாது. வெயிட் லாஸ் ஆக அவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மூளைக்கு புத்திசாலித்தனம் கொடுக்கும். இதில் இருக்கும் லோரிக் ஆசிட் நம்ம மூளையையும் நரம்புகளையும் தூண்டி நல்ல நினைவுத்திறனை உருவாக்கும். அது மட்டுமா, ரத்த அழுத்தத்தை கூட இது குறைக்குது. இதில் இருக்கும் மேங்கனீஸ், பொட்டாசியம் மாதிரியான தாதுக்கள் நம்ம பிளட் ப்ரெஷரை கட்டுப்படுத்த உதவுது. தினமும் சிறிதளவு குடிப்பது இதய ஆரோக்கியத்திற்கு நல்லது. தேன் மதுர சர்க்கரை நோயாளிகளுக்கு பரிசு. இதில் கார்போஹைட்ரேட் மிக குறைவாக இருப்பதால் சர்க்கரை நோயாளிகளுக்கு நிம்மதியாக இதை சேர்த்து சாப்பிடலாம். ஆனால் டாக்டர் ஆலோசனை ரொம்ப அவசியம். தேக சக்தியையும் இம்யூனிட்டியையும் தூக்குது. தேங்காய் பால் வைட்டமின் சி, இ மாதிரி ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைஞ்சது. அதனால் நோய் எதிர்ப்பு சக்தி நிறைய கிடைக்கும். அது மட்டுமா, சருமத்துக்கும் முடிக்கும் அவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. தேங்காய் பாலை முகத்தில் பூசினா பனி போல் மென்மையான ஜொலிப்பு கிடைக்கும். முடியில் பூசினா முடி வறட்சி குறையும், பராமரிப்பு கூடும். முடிவாக சொல்லப்போனால் வீட்டு தேங்காய் பால் ஒரு குலம் காக்கும் மருந்து மாதிரி தான். சமைப்பதிலும் சுகாதாரத்திலும் அழகிலும் இது ஒரு பரிசு. அதனால் நம்ம பழமையான சைவ பாரம்பரிய உணவுகளில் இது அதிகமாக பயன்படுத்தலாம். நீங்கள் தேங்காய் பாலை எப்படி பயன்படுத்துகிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.